காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் நடைபெற்ற அவிட்ட பூஜையில் சங்கராச்சாரிய சுவாமிகள் தலைமையில் புஷ்பாஞ்சலி மற்றும் தீபாராதனைகள் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் திருநட்சத்திரமான அவிட்ட நட்சத்திர விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் காலை இசை கச்சேரியும் நடைபெற்றது. மகாபெரியவர் மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பிருந்தாவனத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு வண்ண வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் சங்கராச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு தீபாராதனைகள் மற்றும் புஷ்பாஞ்சலி செய்து வழிபாடு செய்தார். இதில் சங்கர மடத்தின் ஸ்ரீகாரியம் சல்லா விஸ்வநாத சாஸ்திரிகள், மேலாளர் சுந்தரேச ஐயர், ஜானகிராமன் நிர்வாகி கீர்த்திவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம், அன்னப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆச்சாரிய சுவாமிகளின் அனுகிரகம் பெற்றுச் சென்றனர்.